இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆடுகளுக்கு என்ன தீவனம் கொடுக்குறோம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நம்ம பண்ணைகளுக்கு வந்து ஆடுகள் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அது என்ன ஆடுகள்ன்ட்டு போன வீடியோவில் இருக்குது, அதை பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். இந்த தீவனம் வந்து இன்றைக்கி நம்ம என்ன கொடுக்குறோன்னு பார்ப்போம் வாங்க. தீவனத்தில் பார்த்திங்கன்னா என்னெல்லாம் இருக்குன்னா, தவிடு ஐட்டங்கள் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த தானிய ஐட்டங்கள்லாம் வந்து அரைச்சி போட்டிருக்கோம். அடுத்து வந்து உளுந்தந்தூசி அந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குது. அடுத்து கொஞ்சம் பருப்பு ஐட்டம் கொஞ்சம் கிடச்சி அதெல்லாம் அரைச்சி போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம், கேப்பை, கம்மம்புல், அதுக்கடுத்து வெள்ளைச்சோளம் அந்த மாதிரி ஐட்டங்கள், பருப்பு ஐட்டங்கள்லாம் அரைச்சி கொஞ்சம் மாவு மாதிரி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே வந்து இந்த தவிடு, அரிசி தவிடு கொஞ்சம், கோதுமை தவிடு அந்த மாதிரி சேர்த்துருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து தொலி ஐட்டங்கள். இதில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்டாணி தொலி, கொண்டக்கடலை தொலி, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பருப்பு இருக்குது, துவரம் பருப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம், கம்மம்புல், வெள்ளைச்சோளம், அதுக்கடுத்து இந்த தட்டாம்பயிறு, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கடலை புண்ணாக்கு வந்து பீஸாக இருக்கும், சின்ன சின்ன பீஸாக. அடுத்து பருத்தி விதை இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மொச்சப்பயிறு, இந்த மாதிரி ஐட்டங்கள் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். நிலக்கடலை இந்த மாதிரி இது இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷான ஐட்டங்கள் தான் எல்லாமே. எல்லாம் சும்மா இந்த செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டி அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா மொறு மொறுன்னு இருக்க ஐட்டங்கள் தான் வந்து சேர்த்துருக்கோம் இதில். அதனால் ஆடுகள் வந்து நல்லா விரும்பி எடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்படியே நம்ம போட மாட்டோம், இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் போடுவோம். ஏன்னு பார்த்திங்கன்னா மாவாக இருக்கனால ஆடுகள் வந்து திங்கையில் எல்லாம் மூக்குள்ளே ஏறிடுது, அப்புறம் தும்மிட்டே இருக்கும். அதுக்கு வந்து அது தும்மி தும்மிட்டே இருந்தால் அதில் வந்து சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சமாக, ரொம்ப தண்ணி இல்லாமல் கொஞ்சமாக மட்டும் அந்த தூசியை வந்து பறக்காத அளவுக்கு இருக்கிற மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குச்சி புண்ணாக்கு அது நம்மகிட்ட இருக்குது, அதுவும் கொஞ்சமாக இந்த தண்ணி ஊற்றி விரவுனதுக்கப்புறம் தான் அதை சேர்த்து நம்ம கொடுப்போம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தீவனங்கள் தான் நம்ம இப்போதைக்கு ஆடுக்கு வந்து பழக்கப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது வெளி மேய்ச்சலில் இருந்த ஆடுக, அதனால் இது வந்து பழகிறதுக்கு அந்தளவுக்கு டைம் எடுக்கலை. ஆடு வந்து நல்லாவே விரும்பி சாப்பிடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோ இருக்குது, உங்களுக்கு டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.